என்னடா இது?
மச்சான், என்ன நியூஸ் பேப்பர்டா இது?
என்னடா 2100ன்னு போட்டுக்குது?
ஒருவேளை 2100ல இருந்து வந்திருக்குமோ?
தெரியலையே, படி.
விழுப்புரம் அருகே அதிசயமாக ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம்.
ஆணும் பெண்ணும் திருமணம் அதிசயமா?
அது இப்பவே அதிசயம் தான் மச்சான். கடலுக்கு அடியிலே சென்னை எனும் அதிசய நகரம் கண்டுபிடிப்பு.
மச்சான், அப்போ நம்ம மச்சான் இங்க பாரு, தமிழ்நாட்டில் கடைசியாக ஒரு தமிழன் கண்டுபிடிப்பு.
எது?
அவனுக்கு விவசாயம் எனும் அரிய வகை தொழில் தெரிவதாக தகவல்.
விவசாயம் அதிசயமா? சீ, இதெல்லாம் விட்றா. சினிமா நியூஸ் எதனா இருக்கான் பாரு.
டேய் மச்சான், தோக்குதுடா. இந்த வருடம் பிளாக் பஸ்டர் ஆக போகுது அரண்மனை 47ஆ காஞ்சனா 46ஆ?
மச்சான், தமிழ் சினிமா முதன் முதலாக 1000 கோடியை எட்டியது. இதில் நடித்திருப்பவர் பிரபல நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டாரின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐயோ மச்சான், விளையாட்டு செய்தி வைடா.
தனது ரசிகர்களுக்காக ஐபிஎல்லின் 94வது சீசனிலும் தோனி விளையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அப்பா.